ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து சிக்கன் தயிர் போட்ட மசாலா கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருள் என்று பார்ப்போம். அரை கிலோ சிக்கன், நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு டப்பா தயிர், ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மீன் மசாலா, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி மசாலா, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் தூள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு வைத்த பெரிய வெங்காயத்தை நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கிறோம். இப்பொழுது வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வறுத்த வெங்காயத்தை நம்ம மிக்சியில் ஆட்டிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த மசாலாவை எண்ணெயில் சேர்த்துக்குருவோம். பூண்டு விழுது போட்டுக்கிடுவோம். இந்த சிக்கனை சேர்த்துக்குருவோம். இப்போ தயிர் சேர்த்துக்குருவோம். இந்த தயிரை வந்து மிக்சியில் ஆட்டி தான் ஊற்றணும். ஆ அப்படியே போட்டுருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குருவோம்.
கிரேவி கொஞ்சம் சுண்டி வரட்டும். இப்போ கிரேவி நல்லா வற்றி வருது. இப்பொழுது நம்ம அந்த வறுத்து அரைத்த வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் தயிர் மசாலா கிரேவி ரெடி ஆகிவிட்டது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயத்தை நல்லா வறுத்து நல்லா மிக்சியில் ஒரு ஆட்டாட்டி மேலே தூவி விட்ருங்க தயிர் சேர்த்து. ஆனால் சூப்பராக இருக்கும் கிரேவி, செஞ்சு பாருங்கள். தோசை, இட்லி, இடியப்பம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நல்லா பக்குவமாக நான் செஞ்ச மெத்தட்லேயே செய்யுங்க. செஞ்சால் நல்லா அருமையாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்னது மாதிரி செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அருமையாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தட்லேயே கரெக்டாக செஞ்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.